வேத பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது செய்கிற காரியங்களில் தேவன் இருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார். கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கும் அவன் சேனாபதியாகிய பிகோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறார் என்றார்கள். தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமோடு கூட இருப்பதை ராஜாவும் மற்றவர்களும் அறிந்தார்கள். எனக்கு அன்பான தேவஜனமே, உங்களோடு தேவன் இருப்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களும் அறிய வேண்டும். நீங்கள் தேவனையே முழு மனதோடு பற்றி கொண்டு ஆண்டவரை தொழுது கொள்ளும் போது நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உங்களுடனே இருப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்படுற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.